ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் போதும் அந்த செயலை நம்ம எப்படி செய்யணும், எப்படி செஞ்சால் அதோட முடிவு எப்படி இருக்கும், என்ன மாதிரி எங்கே எப்படி செய்யணுங்கிறத நம்ம யோசிக்காமல் ஏன் இந்த மாதிரி செய்கிறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன கதை மூலியமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு நம்ம எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், எங்கே நம்ம தப்பு பண்ணுறோங்கிறது கண்டிப்பாக புரியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்த இளைஞர் ஒருவர் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு என்ன வேலை செய்யலான்னு யோசிச்சிருக்காரு. சரி, நம்ம அப்பா கூடயே சேர்ந்து விவசாயம் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் விவசாயம் பண்ண அப்பா கூட தோட்டத்துக்கு வந்திருக்காங்க. அப்பா கூடயே சேர்ந்து விவசாயம் பண்ண ஆரம்பித்து கொஞ்ச நாள் ஆனதையும் விவசாயத்தில் பெரிய லாபம் ஒன்றும் இல்லை, இதில் என்னப்பா பெரிய லாபம் இருக்குதுன்னு அப்பாட்ட கேட்டிருக்கிறாரு. அதற்கு அந்த அப்பாவோ, லாபமோ நட்டமோ எனக்கு தெரியாதுப்பா, இந்த வேலை தான் எனக்கு தெரியும், இந்த வேலை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, எது எப்படி இருந்தாலும் நான் விவசாயம்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அந்த பையன், நீங்கள் விவசாயம் செய்யுங்கப்பா, இதில் பெரிய லாபம் இல்லை, அதனால் நான் விவசாயம் செய்யலை, நான் வேறு ஏதாவது வேலைக்கு போகிறேன் அப்படின்ட்டுருக்காரு. சரிப்பா அப்படின்னு அவங்க அப்பா எந்த வேலை உனக்கு பிடிச்சிருக்கோ செய்யுன்னு சொல்லிட்டாங்க. அந்த பையன் விவசாயத்தை விட்டு அவர் மெக்கானிக் ஷெட்டுக்கு வேலைக்கு போகிறாரு. மெக்கானிக் செட்டில் போய் வேலை செஞ்சு கொஞ்ச நாளையிலேயே மெக்கானிக் செட்டில் உள்ள வேலை அதிகமாக இருக்குது, ஆனால் சம்பளம் கம்மியாக இருக்குது, இந்த சம்பளத்தை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், இந்த சம்பளம் நம்மளுக்கு பத்தாது, இந்த வேலை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருந்திருக்கிறாரு. அதற்கப்புறமா ஒரு நண்பர் ஒருவர் கட்டுமான தொழிலில் சம்பளம் அதிகமாக கிடைக்குது, அங்கே போனோம்னா சம்பளம் அதிகமாக கிடைக்கும், நீ வா வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுனால சரி அங்கே சம்பளம் கூட கிடைக்குது, அங்கே போய் நம்ம வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரிங் வேலைக்கு போயிருக்கிறாங்க. அங்கே போய் வேலை செஞ்சு ஆரம்பித்ததுக்கப்புறமா சம்பளம் கூட கிடச்சிருக்கு, ஆனால் வேலை ரொம்ப அதிகமாக இருந்ததுனால இந்த பையனால் அந்த வேலையை செய்ய முடியாமல் இந்த வேலை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு இருக்கார். சம்பளம் கூட கிடைக்கிறதுல வேலை கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு நண்பன் சொல்லியிருக்கிறான். ஆமாம், சம்பளம் கூட கிடைக்குதுங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இவரும் கொஞ்ச நாள் அந்த வேலையை செஞ்சுருக்கிறாரு. ஆனால் இவரால் அந்த வேலையை தொடர்ந்து செய்ய முடியலை. இந்த வேலையும் என்னால் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு வரலன்னு வீட்டுக்கு வந்துட்டார். இவர் எந்த வேலைக்கு போனாலும் நிரந்தரமாக ஒரு இடத்துல வேலை செய்யாமல் இங்கே கொஞ்ச நாள் அங்கே கொஞ்ச நாள் வேலை செய்வதை பார்த்த ஊர் மக்கள் இவனை பற்றி தரக்குறைவாகவும், இவன்லாம் எங்கே பொழைக்க போகிறான், இவன் எங்கே வேலைக்கு போய் நல்லா இருக்கிற போகிறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப மட்டமாக பேசுகிறதா இவர் காதில் கேட்டிருக்கிறாரு. ரொம்ப மனவேதனை அடைஞ்சு நம்ம எந்த வேலைக்கு போனாலும் இப்படி நடக்குது, எந்த வேலையுமே நம்மளால் செய்ய முடியல, நம்ம எந்த வேலைக்குமே லாய்க்கு இல்லையா, ஒரு இடத்துல கூட நம்ம நிலையாக இருக்க மாட்டோமா, நம்ம இப்படியே மாறிக்கிட்டே இருந்தோம்னா ஊர் மக்கள்லாம் சொல்கிற மாதிரி நம்ம உருப்பிடாமலே போயிடுவோங்கிற பயம் இளைஞனுக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்படி மனக்குழப்பத்தில் இருந்த இளைஞனுக்கு திடீரென்று ஒரு ஞாபகம் வந்தது. அவன் பள்ளி படிக்கும் பொழுது அவனுடைய பள்ளி சார் ஒருத்தர் சொல்லுவாராம், எந்த செயலை செய்கிறப்பையும் அதோட குறிக்கோள் என்ன, அதோட நோக்கம் என்னன்னு புரிஞ்சு செய், நீங்கள் பாட்டுக்கு செய்யாதீங்க அப்படின்னு அவர் அடிக்கடி ஒவ்வொரு கிளாஸ்லேயும் சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு இது அவன் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நம்ம சார் எப்படி சொல்லுவாரே, நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம் என்னான்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த பையன் அவங்க அப்பா கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசணும்னு பேச ஆரம்பித்தான். அப்பா, நான் எந்த வேலைக்கு சென்றாலும் கொஞ்ச நாளிலேயே அந்த வேலை எனக்கு பிடிக்காமல் போயிடுது. இல்லை அப்படின்னா சம்பளம் குறைவுன்னு என் மனசு திருப்தி அடைய மாட்டேங்குது. இல்லை வேலை அதிகமாக இருக்குதுன்னு என்னுடைய உடல் ஒத்துழைக்க மாட்டேங்குது. நான் எந்த வேலையுமே என்னால் செய்ய முடியாதா என்று அவங்க அப்பாவிடம் கேட்டான். அதற்கு அவங்க அப்பா கூறினார், அப்படி இல்லை தம்பி, நீ எந்த வேலையை வேணாலும் செய்யலாம். எந்த ஒரு செயலை செய்கிறப்ப எந்த ஆர்வத்தோடு நீ செய்ய ஆரம்பிக்கிறியோ அந்த செயலை வாழ்நாள் முழுக்க அதே ஆர்வம் குறையாமலும் ஈடுபாடோடும் நீ செஞ்சுக்கிட்டே இருந்த அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் அதோட வெற்றி உனக்கு கிடைக்கும். பிடிக்குதோ பிடிக்கலையோ இதை நான் செய்வேன்னு உன் மனசுக்கு நீ சொல்லிட்ட அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த ஆர்வமும் ஈடுபாடும் குறையாமல் ஒரு செயலை நீ செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அப்பா கூட பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த இளைஞனுக்கு ஒரு தெளிவே பிறந்துச்சான். அவங்க ஸ்கூல் சார் சொன்ன மாதிரி சிந்தனையும் நோக்கமும் ஈடுபாடு ஆர்வமும் இந்த நாளையும் சேர்த்து நம்ம எந்த துறையில் நம்மளால் காட்ட முடியும், இது நம்மள்ட்ட எங்கே இருக்குது, நம்ம அதை தேடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணாராம். அப்பா கூட சேர்ந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப பக்கத்தில் இருக்க கோழி பண்ணைக்கு போய் அடிக்கடி கோழிங்களை பராமரிக்கிறத ஒரு வழக்கமாக கொண்டு இருந்தாராம். கோழி பண்ணை உரிமையாளர் வெளியே செல்லும் நேரத்தில் கூட அந்த கோழி பண்ணையை ரொம்ப அழகாக பராமரித்து அந்த கோழிங்க கூடலாம் நல்லா பழகுவாராம். கோழிகளுக்கு இரை வைப்பது எல்லாமே அவர் அதில் ஈடுபாடோடு இருப்பதை பார்த்த கோழி பண்ணை உரிமையாளர், தம்பி நீ கோழியை நல்லா பராமரிக்கிற, இதில் உனக்கு நல்ல ஈடுபாடு இருக்குது, ரொம்ப அருமையாக அந்த வேலையை நீ செய்கிறேன்னு சொல்லி பாராட்டினாராம். இவ்வளோ நாள் எந்த வேலையில் நம்மளுக்கு ஈடுபாடு இருக்குது, நம்ம எந்த வேலையை செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரியாமல் இருந்த அந்த இளைஞருக்கு கோழிப்பண்ணை உரிமையாளர் பாராட்டியது அவருக்கு உள்ளே ஏதோ ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சான். கையில் இருந்த கொஞ்சம் பணத்தை வச்சு சிறியதாக ஒரு கூண்டு உருவாக்கி அதில் கொஞ்சமாக கோழியை வாங்கி வளர்க்க ஆரம்பித்தாராம். அதுலேயும் பல நோய்கள் வர ஆரம்பித்து பல பிரச்சனைகள் இதெல்லாம் உருவாக ஆரம்பிச்சிச்சு. இதையெல்லாம் தாண்டி மனம் தளராமல் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த கோழி வளர்ப்பிலிருந்து பின்வாங்க மாட்டேன்னு முடிவு பண்ணாராம். கோழி வளர்ப்பில் எல்லாத்தையும் தாண்டி கடந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோழி பண்ணையை விரிவாக்கமும் செஞ்சாராம். அவர் நினச்சது மாதிரியே கொஞ்ச நாள் கஷ்டமாக இருந்தாலும் காலப்போக்கில் அந்த கோழி பண்ணையில் அவருக்கு ரொம்ப ஈடுபாடு அதிகமாகி எது எப்படி இருந்தாலும் அந்த கோழி பண்ணை கூட அவர் பழக ஆரம்பிச்சிட்டார்.
அவங்க அப்பா சொன்னதை அவர் அப்போ தான் முழுமையாக உணர்ந்தார். லாபமோ நஷ்டமோ விவசாயம்தான் எனக்கு பிடிக்கும், இதை தவிர நான் இந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு ஒரு தடவை அவங்க அப்பா சொன்னதை உணர்ந்த அவர், லாபமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் இந்த கோழி பண்ணையை விட்டு என்னால் வெளியில் போக முடியாது, இதில் தான் நான் செயல்படுவேன், இதில் நான் சிறப்பாக செயல்படுவேன்ற நம்பிக்கை குறையாமல் வேலை செய்ய ஆரம்பித்தார். அவர் செஞ்ச வேலைக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா அவர் பெரிய கோழிப்பண்ணையே உருவாக்கி அந்த ஊரில் அவருடைய கோழிப்பண்ணையில் பலரும் வேலை செய்யும் அளவிற்கு அவர் உயர்ந்துட்டாராம். எந்த ஊர் மக்கள் இவர் என்னப்பா வேலை செய்ய போகிறான், ஒரு வேலைக்குமே லாய்க்கில்லை, இவன்லாம் எங்கள் உருப்பட போனான்னு சொன்னவங்க முன்னாடி இவர் இந்தளவுக்கு ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு உயர்ந்ததை நினச்சி அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டார். இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, என்ன வேலை செய்யணும், அதை எப்படி செய்யணும் அப்படின்றது தெரியாமல் மாறி மாறி எந்த வேலைக்குமே லாய்க்கில்லைன்னு நினச்ச அவர் எந்த வேலையை எப்படி செஞ்சால் முன்னேற முடியுங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட நிமிஷத்துலேருந்து அவருடைய முன்னேற்றத்துக்கான பாதை உருவாயிடுச்சு. எந்த செயலை செய்ய ஆரம்பிக்கும் போதும் எந்த செயலை செய்கிறோம், அதை எதற்காக செய்கிறோம், அதோட நோக்கம் என்ன, அதோட சிந்தனை என்ன, அதில் நம்மளுக்கு முன்னே எவ்வளோ ஈடுபாடும் ஆர்வமும் இருக்குது, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம இந்த செஞ்சு முடிக்கிற அளவுக்கு அதில் நம்மளுக்கு அந்த வேலை பிடிச்சி அதில் நம்மளுக்கு விருப்பம் இருக்குதா, விருப்பம் இருந்து அந்த ஈடுபாடு குறையாமல் அந்த ஆர்வத்தோட எதிர்கால பற்றின சிந்தனையோடையும் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத, அதுக்கான பலன் கட்டாயம் கிடைக்குங்கிற ஒரு நோக்கத்தோட நம்ம நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதுக்கான பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VTRShaaluவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவலை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். நன்றி.